வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. ஆகஸ்ட் 13 செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. இன்று இலங்கையை பொறுத்தவரை இலங்கைக்கு மேற்கு பகுதி மன்னார் வளைகுடா, இலங்கைக்கு வடக்கு பகுதி நிலப்பரப்பிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக இன்று இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமைந்தாலும் நாளை சற்று மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 15, 16 தேதிகளில் மேலும் மழையின் தீவிரம் சற்று குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 18 மேலும் கூடும். ஆகஸ்ட் 19, 20 தேதியில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் 13ஆம் தேதியை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழை மாலை நேரங்களில் கிடைத்தாலும் நள்ளிரவு பிறகு அதிகாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, சிலாபம், கோட்டை, ஹம்மந்தோட்டை, கொழும்பு, நீர்கொழும்பு, காலி இந்த இடங்களுக்கெல்லாம், ரத்னபுரி, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு பகுதியிலும் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவாக இன்று அமைய இருக்கிறது. திரிகோணமலை கனமழையாக கிடைத்தாலும் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த மாகாணங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று இலங்கையை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு, அதிலும் மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பொறுத்தவரை மிதமான மழையாக மாலை நேரங்களில் கிடைத்தாலும் மாலைக்கு பிறகு நள்ளிரவுக்கு பிறகு மிதமான முதல் சற்று கனமழையாக அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் 14ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி, ஆகஸ்ட் 15ஆம் தேதி சற்று பரப்பில் குறைந்த இடங்களை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளை, கண்டி, மேலும் சிலாபம், காலி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்மந்தோட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பரவலான மழைப்பொழிவாக அமைய இருக்கிறது. மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, ஹம்மந்தோட்டை கிழக்கு பகுதி, தம்புள்ளை கிழக்கு பகுதி, திரிகோணமலை, மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் இந்த இடங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
மேற்கு பகுதி மட்டுமே சற்று மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதுவும் லேசான மிதமான மழையாகும். கிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களுக்கு சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 15, 16ஆம் தேதி. ஆகஸ்ட் 17ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 18 மேலும் பரப்பில் அதிகரிக்கும். ஆகஸ்ட் 19ஆம் தேதி முதல் மேலும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் 19, 20, 21 தேதியில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் மாலை நேரங்களில் மழை இருக்கும், அதிகாலை நேரங்களில் மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, புத்தளம், தலைமன்னார் இந்த இடங்களுக்கு. மேலும் இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை மன்னார் வளைகுடா, இலங்கை கிழக்கு பகுதி, வங்கக்கடல் தொடர்ந்து காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களும் தொடர்ந்து இதே வானிலை தொடர வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் 35 முதல் 45 கிலோமீட்டர் ஆகும். மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் தரை நிலப்பரப்பிலும் சற்று கூடுதலான காற்றாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.